ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டிஃபன் செய்யலை, வேறு கஞ்சி. எப்பவும் இட்லி தோசை சப்பாத்தின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மொக்கப்படுத்தேன். அதுக்கு இப்போ கஞ்சி வந்து பழைய சாதம் கிடந்தனால அதை வந்து இன்னும் காலையில் வந்து குடிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லியாச்சு. இப்போ வந்து பழைய சாதம் வந்து நமக்கு குடிக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெயிலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது வேறு. அது வேற நோய் எதிர்ப்பு சக்தியும் கூட அந்த கஞ்சியில் இருக்குது. இப்போ நாங்கள் கஞ்சியும் புளி மிளகும் சாப்பிட போகிறோம். நம்ம கஞ்சியும் புளி மிளகும் சாப்பிடலாம். இது சிற புளி மிளகு சாப்பிட மாட்டேன், இருந்தாலும் அவனுக்கு மீன் வச்சு கொடுக்கலாம். இந்த வந்து மிதுஸ் கொடுக்கலாம். எடுக்கக்கூடாதா? எதுக்கு பழைய சாதம் சாப்பிடலாம், அதான் உடம்புக்கு நல்லது. இதை வந்து மிதுன் கொடுக்கலாம், மிதுனுக்கு கொடுக்கலாம். சில நல்லா இருக்கம்மா கஞ்சி. அது புளிமுளை வேடு. ஊ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாசுக்கு எப்பவும் சிக்கன் கொடுத்தா போதும். அது மட்டும்தான் டக்குன்னு அம்மா வயிறு போச்சுது, பசி எடுக்குது பசி எடுக்குதுன்னு கேட்டுகிட்டே இருப்பேன். மீன் குழம்போ மீன் அவியலோ ஏதாவது வச்சா சாப்பிடவே மாட்டேன், சாப்பாடும் கேட்க மாட்டேன். நம்ம தான் கட்டாயப்படுத்த.